இன்னைக்காவது இன்னைக்கு இவ்வளவு மக்கள் இருக்கிறீங்க. 1980களில் நாங்கள் சத்தியத்தை சொல்லும் பொழுது எவ்வளவு பேர் இருந்திருப்பீங்க? ஒரு 10 பேர் இருந்திருப்பீங்க. ஊர்ல மீட்டிங் போடுவோம், 10 பேர் இருப்பாங்க. சும்மா வளர்ந்துடல, சும்மா தாறுமாறா இந்த மக்கள்கிட்ட மெசேஜ் போகல. வரலாறு இருக்கிறது. 1980களில் நாங்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுதெல்லாம் ஒரு கூட்டம் போடுவோம். ரோட்ல போட விட மாட்டான், வீட்டுல போட விட மாட்டான். நம்ம சகோதரர் ஒருத்தன் வீட்டுல போய் சந்திச்சு ஒரு 5 பேர் தான் கேட்கறதுக்கு வருவாங்க, அதை விட மாட்டான். ஊரை விட்டு வெளியே அனுப்புவான். வரும்போதே கல்லை விட்டு அடிப்பான். பஸ்ல ஏறும்போது பஸ்ல கேலி பண்ணுவான். திரும்பி வருவோம். ஒரு வீட்டுல போய் 4 பேரை சந்தித்து பேசக்கூட முடியாத அளவுக்கெல்லாம் நாங்கள் இழிவை சந்தித்தோம். அதை விட பெரிய இழிவா இது? அதை விட ஒரு பெரிய கேவலமா? கார்கள் உள்ளே போகும், வாடகை கார் 10-20 பேர் சேர்ந்து நாங்க வேன்ல போவோம் பிரச்சாரத்துக்கு. ஏன் 10-20 போறோம்? ஊர்ல 5 பேர் தான் இருப்பான். ஒரு 20 பேர் கூட்டிட்டு போனா தான் ஒரு 25 பேர் முன்னாடி இருப்பாங்க. அதுக்காக வேண்டி ஒரு 4-5 ஊர்ல சேர்த்து ஒரு 20 பேரை திரட்டுவதற்கு கஷ்டப்படுவோம். ஒரு ஊருக்கு போவோம், காரை உடைச்சி டயரை பஞ்சராக்கி நடந்தே ஊரை விட்டு கடந்து வந்து பல மைல் கடந்து வந்து பஸ் ஸ்டாண்ட்ல காத்து கடந்து பஸ் ஏறி வந்திருக்கணும். இல்ல பார்க்காத சம்பவம் நினைக்கிறீங்களா இதெல்லாம்? இதுக்கெல்லாம் பிறகுதான் மக்கள்கிட்ட சத்தியம் போன, சும்மா போயிடல. ஏன் மேலப்பாளையத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். மேலப்பாளையத்தில் ஒரு முஹர்ரம் மாசம் கர்பலாங்கிற தலைப்பு கொடுக்கிறாங்க. கர்பலாவுல இதே மாதிரி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மேடையெல்லாம் கிடையாது, திண்ணை வைத்த வீடு. இங்கிட்டு திண்ணை இருக்கும், இங்கிட்டு திண்ணை இருக்கும். இந்த திண்ணையில பேசிக் கொண்டிருக்கிறோம். ரோட்ல ஒரு 25 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மழை பெய்ய ஆரம்பிக்குது. இவன் போய் எதிர்த்தாப்புல உள்ள திண்ணையில உட்கார்ந்துடுறான். ரோடு ஃப்ரீயா இருக்கிறது. அந்த திண்ணையில நான் பேசுறேன், இந்த திண்ணையில 25 பேர் உட்கார்ந்து இருக்கிறான். ஒரு டூ வீலர்ல 3 பேர் வந்தாங்க. பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்படி நின்றாங்க முன்னாடி மலையிலேயே தலையத்துல ஆட்டினாங்க. ரசிச்சு கேட்கறாங்க. நான் நினைச்சுக்கிட்டேன். நான் பேசும் பொழுது நாம் ஆஹா இவ்வளவு உன்னிப்ப மலையில வந்து நின்று சகோதரர்கள் கேட்கிறார்களே அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்தே பேசிக்கிட்டு இருக்கிறேன். அங்க ஏத்தாப்புல உள்ள ஆளை கூட மறந்துட்டேன். திடீர்னு கையெடுக்கிறாங்க. பெரிய பெரிய வீச்சர்வாள் எடுத்துக்கிட்டு தட தண்ணு திண்ணையில ஏறினா, மடமடன்னு வெட்டினா. நல்ல வேலைக்கு இந்த மாதிரி ஃபிட் பண்ண மைக்கான ஒண்ணு பண்ணிருக்க, ஸ்டாண்டு தூக்கி தடுத்த காரணத்தினால கழுத்து தப்பிச்சு தோள்பட்டையோட போச்சு. போட்டு தள்ளினாங்களா இல்லையா? அப்ப தோள்பட்டை இறங்கி போய் கை துண்டாகி போய் ஆஸ்பத்திரியில வைக்கப்பட்டோம். நீ இந்த மாதிரி அடக்குமுறைக்காக நாங்கள் மார்க்கத்தை விட்டுட்டு போறதா இருந்தா அன்னைக்கே கை கழுவிட்டு சீன விட்டா இருப்போம், அன்னைக்கே தொழில் தொழில் போயிருப்போம், அன்னைக்கே வியாபாரத்தை பார்த்துட்டு போயிருப்போம். போனோமா?
அப்ப இந்த ஏகத்துவத்தில் நல்லா விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் இதுக்கு மேற்கொண்டு இழிவு வந்தாலும் நாங்களாகத்தான் இருப்போம். ஒரு கடுகளவு கடுகுடைய ஆயிரத்தில் ஒரு மடங்கு கூட எங்களுடைய உறுதி, எங்களுடைய நம்பிக்கைக்கு பங்கு ஏற்படாது என்று 25 வருஷம் பார்த்து அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறோம். இவன் வந்து மலேசியாவில் திருப்பி அனுப்பி கண்ணியமா கொண்டாந்து விமானத்தில் ஏற்றி அனுப்புனது பெரிய கேவலம்ங்கிறான். அடே, இன்னும் ஏற்பட்டு இருக்கணும். என்னைய கேட்டால் அவர்கள் தெரு தெருவாக என்னை இழுத்து சென்றிருக்க வேண்டும். இன்னும் வளர்ந்திருக்கும். நீ எதை விரும்புகிறாயோ, நீ எதை விரும்புகிறாயோ, கை விலங்கு போட்டு ஆடு மாடுகளை இழுத்து செல்வது போல என்னை இழுத்து சென்று இருந்தால் இன்னும் மலேசியா முழுவதும் தௌஹீத் கொள்கை பரவி இருக்கும். அதனால எல்லாம் இந்த தௌஹீதுடைய வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படாது. எங்களை எல்லாம் அடிக்கிறத பார்த்துட்டு மக்கள் வந்தார்களே தவிர அடி வாங்குறவனோட சேரக்கூடாதுன்னு ஓடல. ஒவ்வொரு அடி வாங்க வாங்க 1000 பேர் இங்க வந்து சேர்ந்தார்கள். ஒவ்வொரு வெட்டுக்கும் பல்லாயிரம் பேர் வந்து சேர்ந்தார்கள். ஒவ்வொரு அடக்குமுறைகளுக்கு பின்னாடியும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அணிவகுத்தார்கள். லெப்பக்குடிக்காடு, அது உங்களுக்கு தெரியும். லெப்பக்குடிக்காடு என்ற ஊர்ல நாங்க இதே மாதிரி பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறோம். முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிற ஒரு பெரிய ஊர். அந்த ஊர்ல வீட்டுக்கு ஒரு வீட்டுல வச்சு ப்ரோக்ராம், ஒரு 10 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க வச்சு மார்க் மொத்தமே அவ்வளவுதான். அன்னைக்கு அவ்வளவுதான், 10 பேர் 5 பேர் தான். அதான் பயான்னு சொல்லி அதான் நாங்க நடத்துவோம், வீடு வீடா போவோம். உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? பள்ளிவாசல் நிர்வாகிகள், முத்தவல்லிகள், அங்க உள்ள இமாம்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. உடனே எல்லாம் ஆலோசனை பண்ணி என்ன செய்யறாங்க, நீங்க பள்ளிவாசலுக்கு வாங்க, எங்களை கூப்பிடுறாங்க. எது கூப்பிடுறாங்க தெரியுமா? நீங்க பயான் பண்ணணுங்கிறீங்கல்ல, சில கேள்விகள் கேட்கணும். எங்க இமாம் வந்து சில கேள்வி கேட்பாரு, அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா எங்க பள்ளி வாசல்ல நீங்க பேசலாங்கிறாங்க. நான் என்ன செய்யறேன், சரின்னு எந்திரிக்கிறேன். இருக்கிற ஆள்லாம் மறுக்கிறாங்க, போயிடாதே, திட்டம் போட்டு கூப்பிடுறாங்க, வேற ஏதோ உள்நோக்கம் இருக்கும், போவோம், என்ன வந்தாலும் பரவாயில்ல. போனா பள்ளிவாசல் 2000 பேர் இருக்கிறாங்க. பள்ளிவாசல் முழுசும். உள்ள நுழைஞ்சோன்னு கேட்ட சாத்தினாங்க, மடமண்ணு கேட்ட சாத்தினா. போய் உட்கார்ந்து அசரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்த உடனே இதை கேள்வி கேட்பான், பதில் சொல்ல போற மக்கள் கூடி ஆர்வமா இருக்கிறாங்கன்னு பார்த்தா கேள்வி இங்க கேட்கிற ஒண்ணும் இல்ல, அதான் ஆர்வம். போனா பள்ளிவாசல் 2000 பேர் இருக்கிறாங்க, பள்ளிவாசல் முழுசும். உள்ள நுழைஞ்சோன்னு கேட்ட சாத்தினாங்க, மடமண்ணு கேட்ட சாத்தினா. போய் உட்கார்ந்து அசரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்த உடனே இதை கேள்வி கேட்பான், பதில் சொல்ல போற மக்கள் கூடி ஆர்வமா இருக்கிறாங்கன்னு பார்த்தா கேள்வி இங்க கேட்கிற ஒண்ணும் இல்ல, அதான் ஆர்வம். இவ்வளவுதான். போய் உட்கார்ந்த உடனே அட்ராங்கிறான். யாரு? அங்க உள்ள முத்தவள்ளியா இருக்க தலைவன். அட்ரான்ன உடனே 2000 பேரும் சேர்ந்துகிட்டு மிதி மிதி மிதிச்சு இதெல்லாம் உங்க பார்வையில் கேவலம், எங்க பார்வையில் கேவலம் இல்லை. என்னத்துக்கு அடிச்சான்? அடிச்சவனா கேவலப்படணும். அடே ஒண்ணும் செய்யாது என்ன ஏன்டா அடிச்சீங்க, உங்களுக்கு கேவலம். ஒரு பாவமும் செய்யாத நான் மார்க்கத்தை குரான சொல்ல வந்த என்னை அடிச்சா அடிச்சவனுக்கு கேவலமா, அடி வாங்கினவனுக்கு கேவலமா? அதை நீ பெருமையை நான் சொல்றேனே. அடே அடி வாங்கின கேவலம் நினைக்கிறியா? நான் பெருமை நினைச்சு சொல்றேன். நான் மேல இத்தனை பேருக்கு தெரியுது, லப்பு குடிக்காரன் அவனுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் உங்கள் அனைவருக்கும் தெரிகிறது. சுன்னத் நபிமார்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை நம்ம எப்ப அனுபவிக்கிறோமோ அப்பதான் கரெக்டா இருக்கிறோம்னு அர்த்தம், ஒழுங்கா சொல்றோம்னு அர்த்தம். ஒழுங்கா சொல்லாட்டி அடியே உழுவாது. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண அடி உழுவுமா? வளைஞ்ச அடி உழுவுமா? நெளிஞ்ச அடி உழுவுமா? மார்க்கத்தை மறைச்ச அடி உழுவுமா? மாத்தி சொன்ன அடி உழுவுமா? எல்லாரும் சொல்ற மாதிரி டௌரி வாங்குற கல்யாணத்துல போய் பாத்தி ஆண்ட அடி உழுவுமா? தர்கா வழிபடுற இடத்துல போய் எனக்கு தான் பங்கு தான் போய் நானும் போய் அல்பாத்தியா சொன்னா உழுவுமா? தவற தவறு என்று சொல்லும் பொழுதுதான் இது மாதிரியான துன்பங்கள்லாம் வரும். அப்ப இது எங்களை புதுசா எங்களுக்கு முத்துப்பேட்டையில பேசிக்கிட்டு இருக்கிறோம். முத்துப்பேட்டையில என்னப்பா 60 அடி அவுளியா? முத்துப்பேட்டை எதுக்கு ஃபேமஸ்? 60 அடி அவுளியா. 60 அடியில கபரு செத்து போனால புதைச்சு வச்சிருக்கிறான். 60 அடி பாவாங்கிறான். என்னங்கிற 60 அடி பாவான்னு சொல்லி இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல, இதெல்லாம் கிடையாதுங்கிறத நாங்க பேசுறோம். சும்மா சின்ன மேடை, ஒரு 20 பெண்கள் இருப்பார்கள், ஒரு 25 ஆண்கள் இருப்பார்கள். கொஞ்சம் டெவலப் ஆன நேரம், எவ்வளவு எவ்வளவு பேர் கேட்க கூடாது. அப்ப கொஞ்சம் கடந்து வந்து ஒரு 25-30 பேர் கூடுற அளவுக்கு வளர்ந்திருந்தோம். ஒரு 30 40 45 பேர் இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பெட்ரோமாக்ஸ் லைட் எடுத்து கரண்ட் போயிட்டா வெளிச்சத்துக்காக வச்சிருந்தாங்க. அப்படியே கலட்டி தூக்கி மேடையில் எறிகிறான். தீப்பத்திக்கிட்டு எரியுது. டியூப் லைட்டை பிடிக்கிட்டு வந்து எறிகிறான். ரெண்டு போலீஸ் என்ன செய்ய முடியும்? ஒரு பெரும் கூட்டமே வருது, அடிக்கிறான். எல்லாம் இறங்க இறங்குங்கிறாங்க. தலைமை தாங்கின ஒரு ஆள் தான் மிச்சமா இருந்தாரு. என்னோட பேச வந்த ஒரு ஆள் அவர் ஓட்ட எடுத்துட்டாரு. அன்னைக்கு ஓடினவர் அன்னைக்கு தௌஹீத் அவர் இல்ல. அன்னைக்கு ஓடினவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தௌஹீத் பக்கம் வரல. அன்னைக்கு ஓடி போய் ஒளிஞ்சிட்டாரு. நாங்க நின்றோம், அடி இங்கே அடி. சுப்ஹானல்லாஹ். இந்த பெண்கள் பக்கத்துல ஒரு விறகு கடை இருந்துச்சுங்க. இந்த 20 பொம்பளைகள் விறகு கடையை உடைச்சு விறகு எடுத்துட்டு வந்து ஜவண்டாண்டுகிட்டு விறகு கட்டை எடுத்து சுழட்டினா ஆம்பளை எல்லாம் ஓடி போயிட்டானுவ. அத அங்க கண்ணால பார்த்தோம். ஒரு 20 பொம்பளைங்க அவ்வளவு ரோடிகளை விரட்டினாங்க விறகு கட்டை எடுத்துக்கொண்டு. அப்ப அந்த மாதிரி நேரத்துல டீப் லைட்னா அடுத்து தொடையில காயம் ஏற்பட்டு ரத்தம் வருது. நாங்க மேடை விட்டு இறங்கல, நகர மாட்டோம் தான் நின்றோம். கேவலமா இது? இன்னைக்கு முத்துப்பேட்டையில ஒண்ணுமில்லாம போயிட்டோம், தொடச்சி எரிஞ்சிட்டோமா? முத்துப்பேட்டையில மிகப்பெரிய வலிமை மிக்க ஜமாத்தாக நாங்க இருக்கிறோமா?
இது நாகூர் மக்களை எல்லாம் வழிகெடுக்கக்கூடியதுல முதலிடம் வகிக்கக்கூடியது. பல தெய்வ வணக்கத்தை இஸ்லாத்தில நுழைத்து இஸ்லாத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தின ஊர்கள்ல நாகூர் முதலிடம். நாகூர் ஆண்டவர்ங்கிறான். செத்து போனால பொதிச்சு வச்சுக்கிட்டு நாகூர் ஆண்டவர்ங்கிறான். தர்காவுக்கு முன்னாடியே கூட்டம் போட்டு சொன்னோம், இந்த ஆலயங்கள் அப்புறப்படுத்த வேண்டும், அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே தான் வணங்க வேண்டும், செத்தவர்களை வணங்காதீர்கள், சமாதிகளை வணங்காதீர்கள் என்று தர்காவுக்கு முன்னாடியே போய் சொன்னோம். உட்கார்ந்து இருக்கிற சேரெல்லாம் எடுத்து அடிச்சான். பயங்கரமான கலவரம், அவ்வளவு ரத்தாறு ஓடுது. யாரும் நாங்க அசையல, கலங்கல. இன்னைக்கு என்ன, அந்த மாவட்டம் முழுவதும் ஏகத்துவத்தினுடைய ஜோதி சென்றடைஞ்சிருக்கா இல்லையா? இதே மாதிரி பொதக்குடியில, ராஜகிரியில, பண்டாரவாடையில, முரார் பார்த்து முக்கியமான சொல்லணும். இந்த கள்ளக்குறிச்சி பக்கத்துல முரார் பாத்துன்னு ஒரு ஊருங்க, அங்க போய் பிரச்சாரம் பண்றோம். பொம்பளையில சொன்னதுக்காக சொல்றேன். பேசுனா ஒரு 25 ஆம்பளை இருக்கிறாங்க, ஒரு 50 பொம்பளைங்க வரவு கட்டிட்டு வருது. சில பேர்கள் விளக்கமாறு இருக்குது. எங்களை விரட்டுறதுங்க. ஒரு பக்கம் தௌஹீதுக்காக பெண்கள் வர்றாங்க, இன்னொரு பக்கம் அந்த ஊருக்கு போனா இவன் தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்றான், நம்மளை இவனை எப்படி ஊருக்குள்ள விடுறது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாற எடுத்துக்கிட்டு வந்து பொம்பளையில விரட்டுறாங்க. எல்லாம் ஓடி போச்சு. அப்ப நாங்க இப்ப ஒண்ணு ரெண்டு கிடையாது, இந்த 2080 ஆரம்பித்த இந்த பிரச்சாரத்தில் எவ்வளவு சந்திச்சிருக்கிறோம். அப்ப இவ்வளவு அடக்குமுறைகளை சந்திச்சு சந்திச்சு ஒண்ணு காத்து போய்விட்டது எங்களுக்கு. ஒரு கொசு கடியை போல கூட எங்களுக்கு மலேசியா இருக்கவில்லை. மலேசியாவில் நாங்கள் பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே நாங்கள் பட்டிருக்கிற துன்பத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு எறும்பு.